சத்யா கூட அது சரசு கூட அக்கானும் கூப்பிடாது, அத்தனும் கூடாது, சின்னம்மான்னு கூப்பிடும்.
தன்னோட சின்னவனா
அதான் சித்தப்பான்றது.
பாரு, என்ன வந்து எந்த கோயிலில் போய் புதுசாக.
அவ்வளோதான் மூளை.
டீ காஃபி எதனா சாப்பிட்றீங்களா? வாங்கினா சொல்லட்டுமா?
வேணா வேணாப்பா.
காஃபி சாப்பிட்லாம் இரு. இவங்க சாப்பிடுவாங்க, கொஞ்சம் சாப்பிட்லாம். இல்லை பாப்பா சாப்பிட்லன்னா விடு, நீ சாப்பிடுமா. ஏமா நீ என்னம்மா நீ நம்ம வீட்டுக்கு வந்தால் அதெல்லாம் பண்ணு. நீங்கள் என்னமோ விருந்தாளி நாலு பேர் வந்துட்டாங்க, இல்லைன்னா உன்னை வெளியிலே விட்டுருக்க மாட்டேன்.
எல்லாம் எங்கள் பேரன் தான்.
சாப்பாடு
அவங்க எல்லாமேவா?
எல்லாமே பேரனுங்க தான்.
ஆஹா, அது ரெண்டு ரெண்டு பேரன். ஒருத்தன் அங்கே குத்தன வாசல்லேருந்து இட்டுன்னு வந்தது.
ஆ.
ஒன்று ரெண்டு எங்கேயோ போய் எத்தனை மண் காலி ஆகி போச்சு.
அது மண் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. நல்லா ஏழாயிரரூபா கொடுத்து மண் கொட்டினாங்க, காலி ஆகி போச்சு. அது எடுத்துன்னு வந்தாங்க. சரி வந்தால் எனக்கு தான் நஷ்டம். போகிற ஆளுக்கு காசு கேட்டான்னு ஒரு நூறுரூவா கொடுத்தாங்க. சரி என்ன பண்ணுறது?
ஜெய்க்கு என்ன கொடுக்கல கேட்பான் அவன்.
பாப்பா
அவன் சொல்ல மாட்டான் ஜெகனு.
இது வேற பெருமாள் எலி போடுறாங்க.
ஐயோ கடவுளே கடவுளே, என்கிட்ட சொல்லாதே. நான் உனக்கு சொல்கிறதா நீ எனக்கு சொல்கிறதே தெரில. அவங்க வேலைக்காரா நம்ம வேலைக்காரா தெரியல, பார்த்துக்கலாம். என்னப்பா நான் பெயிண்ட் பண்ணுறேன்.
பெயிண்ட் இது ஒரு மார்க்கமாக இருக்குது.
ஆ
என்ன பெயிண்ட் இது?
மண்ணு கலருப்பா. அது பெயிண்ட் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்குதுல்ல, அசிங்கம்.
ஆ, அதெல்லாம் மறைஞ்சிரும்.
அது பெயிண்ட் இது இதோ அதோ அது மாதிரி வரும். விநாயகர் கலர் பண்ணுப்பா, அது மாதிரி. என்ன லேசாக இருக்குதுமா? ஐயோ ஏற்றி அடிச்சா
ம் ம்
ஐயோ சரிதான்.
பேப்பர் மாதிரி இருக்குது. போகலாமா ஜீவா வீட்டுக்கு? இதோ வர வர குளிச்சுட்டு வந்துடுறேன்.
நானா நான் எங்கே இங்கே வரது, அங்கங்கே உலாத்தின்னு இருக்கிறேன்னு.
போக போகிறேன்னா இதோ குளிச்சுட்டு வருவாங்க அம்மா.
வரேன், நான் இது வரேன். இதோ வரேம்மா, இருமா, குளிச்சுட்டு வந்து உக்காரு உக்காரு உக்காரு, குளிச்சுட்டு வந்து.
ம் சரி. அதுக்கு தான் ஓடி நான் கூப்பிட்றேன்.
இதோ வர வரேன். வந்து உட்காரு, பாத்ரூம் போயிட்டு வரேன்.
அவங்க சொல்லிட்டாங்க ஓடி.
இதோ வரேன் வரேன், நான் குளிச்சுட்டு வரேன். பத்து இருக்கான் வந்து கமராரு.
சரி ஓ குளிக்க போறியா?
என்ன? ஆ குளிக்கணும், குளிச்சுட்டு கிளம்பு
போயிட்டு போ. நான் பார்த்து நான் பார்த்துக்கிறேன் போ.
போகிறேன். உட்காருமா.
ஆ அம்முக்குட்டி ரொம்ப லேசாகுது, அருமையாக போட்டுக்குது.
ம் ம்
உள்ள பேஸ்ட் வாங்கி வச்சுக்கிறேன் பாரு, உள்ளே பாரு. ஏந்திரா முதல்ல பட்டுன்னு.
யாருக்கு?
ஆ
உனக்கா?
ப்ரெஷ்ஷு வாங்கி வச்சுக்கிறேன் பாரு. அதை அம்மா வாங்கினான்.
வரீங்களாப்பா? ஆப்பா காதே கேட்கல போதம்மா.
பாபா பகிட்டி போமா, கிட்ட போமா.
போனா போய் சொல்லிட்டு வந்தாங்க.
ஆயிடும்.
முடிஞ்சிச்சா அதுக்கு?
ம் அது சும்மா.
வேணாமா? போயிட்டு வாடா.
ஜெகந்த இரு, அங்கே போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு வரேன், கிளம்பு.
எதுவுமே சொல்லிடுமா.
சார்ஜோட
அது சித்தி அப்படியே கொண்டு வந்துச்சுமான்ற.
ஆ நான் கூட வீட்டில் போயிட்டு பேண்ட் மாத்திட்டு வரேன்னா வாடா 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 அப்படின்றாங்க. நான் என்ன பண்ண முடியும்?
கோல்டு செயின் நல்லா இருக்குல்ல?
டீ வாங்கி கொடுத்தாரு.
ஆ, என்னம்மா?
யாருக்கு?
ஐயோ,
ஐயே, நான் ஒரு ப்ரஷ் எடுத்துன்னு போறேன் வீட்டுக்கு. என்ன வா.
நூறு நூறு தாதா,
தாத்தா, என்ன தாத்தா?
இந்தா.
நான் ஒரு ப்ரெஷ் எடுத்துன்னு போகிறேன் வீட்டுக்கு.
ஆ,
ப்ரெஷ்ஷு,
ப்ரெஷ்ஷு நான் ஒன்று எடுத்துன்னு போகிறேன்.
என்ன புதுசு?
பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷு.
பல் தேய்க்கிற ப்ரஷ்ஷு.
அதுக்கு ஒன்று ரெண்டாயிரத்து போ.
ஆ சரி.
ஆ, எடுத்து போ.
சரி, நான் ஒன்று எடுத்துகிட்டு போகிறேன்.
ஜெகன் சொம்பேத்தணும்.
அவன் ஜெய்ய
என்ன சொம்பத்தினா போடா.
ஜெய்யே, உனக்கு ப்ரஷ் இல்லையா?
ஜெயிக்கலாம் வேணாம்.
என்ன ஒன்று, நான் ஒன்று எடுத்துன்னு போகிறேன் வீட்டுக்கு.
ஏன் தாத்தா வாங்கி வச்ச ப்ரெஷ்ஷு?
பன்னெண்டு வாங்கிட்டு வந்துக்க, வாங்கிட்டு வந்து
எவ்வளோ அது?
எவ்வளவோ வாங்கிட்டு வந்து வச்சேன், எடுத்து போவான். பன்னெண்டு எடுத்து போவான்.
பின்னாடி அடிக்கிறதுக்கு பெயிண்ட்டு
ஏய் வா,
இல்லை இல்லை, என்ன? ஏய், ப்ரெஷ்ஷுக்கு இது எடுத்து போயேன்டா.
கூட வா வா. தேவை போயிட்டாடா, தேவை போயிட்டாடா.
டீ வாங்கிட்டு வரலாம் வாடா.
டேய், காது கேட்காத உனக்கு. அவனை பிடிச்சி கொட்டு, ரெண்டு கொட்டு. என்ன? நான் அவனை சொன்னேன்.
ஏய் இன்னும் போகலையா?
அவ்வளோ.
போல.
இந்த ஆளுக்கு ஒரு ரெண்டு புஷ்ஷு கேட்குறாங்க.
இதுதான் ஃபோட்டோ.
ம். ஏன் பார்க்கலாம், போயிட்டு வரேன்.
ரெண்டு ரூபா. ஆ.
இவன் ரெண்டு புஷ்ஷு கேட்குறான்.
என்னது?
ப்ரெஷ்ஷு.
அப்புறமா அது.